உலக புலம்பெயர்ந்தோர் தினத்தை முன்னிட்டு புலம்பெயர்ந்தோர் குடும்பங்களுக்கு மத்திய மாநில அரசின் வழிகாட்டுதல் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் உலக புலம்பெயர்ந்தோர் தினம் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது. இதனை முன்னிட்டு இன்று விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்தோர் குடும்பங்களுக்கு மத்திய மாநில அரசின் வழிகாட்டுதல் நெறிமுறைகள் மற்றும் மத்திய மாநில அரசுகளை வெளிநாடுகளில் வேலை செய்யும் பணியாளர்களின் குடும்பங்களுக்கு கலை நிகழ்ச்சி மற்றும் மாணவர்களின் விழிப்புணர்வு நாடகம் மூலம் வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களின் நிலை மற்றும் அவர்களுக்கு தேவையான அரசு உதவி ஆகியவை குறித்து வெளிநாடுகளில் இருந்து மீட்டு வரப்பட்ட பணியாளர்கள் அனுபவங்களை தெரிவிப்பதன் மூலம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கருத்தரங்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் வெளிநாட்டுகளில் பணிபுரிபவர்களின் குடும்பங்கள் 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். வெளிநாடுகளில் வாழ்பவர்களின் தற்போது நிலை குறித்து காணொலி மூலம் விளக்கப்பட்டது. வெளிநாடுகளில் பணிபுரிபவர்களின் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்பங்களுக்கு சுயதொழில் செய்வதற்கு மத்திய மாநில அரசுகளின் பயிற்சிகள் மூலம் அவர்களுக்கு வழங்குவது குறித்தும் இந்த கருத்தரங்கில் விளக்கப்பட்டது.
அந்த செயின் எந்த சைடுல அந்த செயின் உனக்காக பாத்தியம்மா?
இல்லைங்க, நான் பார்க்கலங்க. ஏங்க,
சொல்லுமா.
உங்க பையனுடைய ஸ்கூல்லேருந்து ஃபீஸ் கார்டு வந்துருச்சு. நம்ம இன்னும் ஃபீஸ் கட்டவே இல்லை. என்னதாங்க பண்றது?
நானும் அதை பற்றி தாம்மா யோசிச்சுட்டு இருக்கேன். வேற ஏதாவது வழி இருக்கான்னு பார்ப்போம்.
எப்படியாவது கடன் உடனே வாங்கினாச்சும் ஃபீஸை கட்டிடணுங்க.
சரிம்மா.